படத்துல யார் நல்லா இருந்துச்சு?
ஆ ராதாவி சார் நல்லா நடிச்சிருக்காரு.
ராதாரவி இது ஹீரோ
அவர் தான் மெயின் கேரக்டரு. மற்றபடி சுற்றி இருக்கவங்களாம் சைட் கேரக்டர் மாதிரி.
சொல்ல வராங்க?
நம்பிக்கை துரோகம், ஒருத்தவங்களை வளர்க்குறாங்க நம்பிக்கையாக, அவங்க பண்ணுற துரோகம் தான் கதை.
கிளைமேக்ஸ் பிடிச்சிருக்கு?
ஆ பிடிச்சிருக்கு. ஒரு நம்பிக்கை.
ஃபேமிலியோட பார்க்கலாம் படம்?
என்ன சார்?
ஃபேமிலியோட படம் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம் சார். ஒரு வல்கர் சீன்லாம் எதுவுமே இல்லை, நல்லா காமெடியாக இருக்குது கொஞ்சம்.
படத்துல நம்ம உங்களுக்கு பிடிச்ச சீன் எந்த சீன் சொல்லுவீங்க?
ராதாவி சாரோட ஃபீட்பேக் தான், பேக் பேக் இது அது நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு சொல்லு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
படத்துல என்ன பிடிச்சது உனக்கு?
காமெடி பிடிச்சிருக்கா?
காமெடி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பரா இருக்கு sir. Must watch film
என்ன சொல்ல வராங்க?
சார். படத்துல ஃபுல்லாவே மிஸ்ட்ரி சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் தான் உங்களுக்கு. மிஸ்ட்ரி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். நீட் அண்ட் டீசெண்டாக இருக்கு சார். ஹீரோ யாரும் ஹீரோன்னு சொல்ல முடியாது. ஹீரோ படம் தான் ஹீரோ. எனக்கு கடைசியா வந்திருக்க கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு சார். எல்லாமே இருக்கு சார். எல்லாம் எல்லாமே உங்களுக்கு ஃபீல் ஆகும். காமெடிக்கு காமெடி இருக்கும், உங்களுக்கு சாங் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு சார். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு சார். ஓவரால் நல்லா இருக்கு. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் சார். Thank you.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாரும் போயிட்டு பார்க்கலாம் ஃபேமிலியா.
எந்த சீன் பிடிச்சது?
எனக்கு வந்து அந்த லாஸ்ட் ராதாரவியோட ஃப்ளாஷ்பேக் நல்லா இருக்கு, எமோஷ்னலா இருக்கு, கொஞ்சம் பார்க்கும்போது நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் ஃபுல்லா சீரியஸா போதா இல்ல காமெடியில இருக்கா?
காமெடி நல்லா இருக்கு அண்ட் எமோஷ்னல் பார்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ ஓவராலாக எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கு. படம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ராதாரவி ஹீரோவா ஹீரோவா நடிச்சிருக்காங்க அப்படியா?
ஆ ராதாரவி வந்து ஹீரோ கேரக்டர் மாதிரி தான் நல்லா பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம், எல்லாம் நல்லா இருக்கு.
கடைசி படம் படம் எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வனிதா மேம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை விட பார்த்தீங்கன்னா நம்ம ராதாரவி சார் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா ஃபன்னாகவும் போச்சு, த்ரில்லாகவும் போச்சு. அடுத்து என்ன என்னன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கும் போச்சு. நம்ம பிரபாஸ் சார் ஆரஞ்சு மிட்டாய் அவர் தான் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாரு. செம்ம சூப்பராக இருந்தது. நம்பிக்கை துரோகம் அப்படின்றத வந்து இதில் எப்படி எப்படி நடக்கும்ன்றத ஒரு ஃபேமிலி ஸ்டோரி ப்ளஸ் வந்து அதோட இதை வந்து டேரக்டர் ரொம்ப அழகாக தெளிவாக புரிய வச்சிருக்காரு. சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட போய் தேட்டரில் பாருங்க.
ஆ சூப்பரா இருந்துச்சு.
படத்துல உங்களுக்கு காமெடியா பூரா சீரியஸா இருக்கா படம்?
இல்ல, சீரியஸா கொஞ்சம் கொண்டு போய் த்ரில்லா இருந்துச்சு.
கொலை கண்டுபிடிக்கிறது தானே, அதனால சூப்பரா இருக்கு.
படத்துல உங்களுக்கு எது நல்லா பிடிக்கும்? எந்த சீன் நல்லா பிடிக்கும்?
எங்களுக்கு
எங்களுக்கு இந்த மாதிரி த்ரில்லா இருந்தாலே ரொம்ப பிடிக்கும், கொலை கண்டுபிடிக்கிறது.
இந்த மாதிரி படம்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா நான் நல்லா பார்ப்பேன். எனக்கு ரொம்ப எனக்கு இந்த மாதிரி தான் படமே பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் த்ரில்லா இருந்தா என்னதான் ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க அப்படின்றத தான் நான் இன்ட்ரெஸ்டிங்கா பார்த்துட்டே போவேன்.
சாங் பாத்தீங்கன்னா கானா சாங் மாதிரி போட்டிருந்தாங்க. பசங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பா.
காமெடி நல்லா இருந்துச்சு. நான் எங்க அண்ணனுக்காக தான் மெயினா வந்திருக்கேன். ஏன்னா அவர் நடிச்சிருக்காங்கன்னா சூப்பரா நடிச்சு, அவர் காமெடி தான் ஆல்ரெடி பண்ணுவாரு.
ஆ, பிரபா ப்ரோ நல்லா பண்ணுவார். காமெடி பிராங்க் தான் பண்ணிட்டு இருந்தார் அவரு. ஆனா இதுல படத்துல இன்னும் நல்லா காமெடியா ஜாலியா பண்ணிட்டு இருந்தார்.
வனிதா மேம்லாம் சூப்பரா நடிச்சாங்க.
ஹீரோ ஹீரோ வந்து சீரியல்ல வருவாங்கல்ல, அவரு தான் ஹீரோ, மெயினான ஹீரோ. ஆனா வந்து ஆமா, மெயினாவே வயசான லவ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கதை நல்லா இருந்துச்சு.
ஆமா, அவங்க தான் மெயின்.
வயசானாலுமே லவ் பண்றாங்கன்றது நல்லா இருந்துச்சு. ஆ, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சு படம். பார்த்தோம். kadaisi thotta வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய லீட் ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. லெஜண்ட் ராதாரவி சார் பண்ணியிருக்காரு. அதில் அவர் கூட நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ராதாரவி சார்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பெரிய லெஜெண்டு. அவர் கூட நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யூடியூப்லேருந்து சினிமாவுக்கு வந்திருக்கோம். சப்போர்ட் பண்ணணும் மக்கள். Thank you.
Thotta படம் எப்படி இருந்தது மேடம்?
செம்மையாக இருந்ததுங்க. நல்லா காமெடியாக போனது. படமும் நல்லா இருக்குது. ஃபேமிலியாகவும் பார்க்கலாம், காமெடியாகவும் பார்க்கலாம். படம் சூப்பராக இருக்குது. வேறு லெவலுங்க. நல்லா இருக்கு படம்.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா காமெடியும் இருக்குது, அதான் சொல்கிறேனே, கதையும் இருக்குது. படம் நல்லா இருக்கு. யூடியூப் சேனல் ஹீரோ வந்து இதில் ஹீரோ அப்படின்னா கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ராதாரவி சார் தான். ரெண்டாவது யூடியூப் சேனல் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாகட்டும் தம்பிங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து பிரபா தம்பிக்காண்டி தான் வந்தோம். படம் ஆனால் வேறு லெவல் செம்மையாக இருக்குதுங்க. காமெடியும் சரி கதையும் சரி சூப்பராக இருக்குது. பார்க்கலாம், சூப்பராக இருக்குது படம், பார்க்கலாம்.
kadaisi thotta படம் எப்படி இருந்தது?
kadaisi thotta படம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் இதில் பண்ணியிருந்தாங்க. ராதாரவி சார், வனிதா மேடம் இவங்களாம் வந்து ஆக்டிங் செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். நிறைய ஆர்டிஸ்ட் இதில் பண்ணியிருக்காங்க. ஆரஞ்சு மிட்டாய் பிரபா, அப்புறம் நிறைய பேர் ஓட்டேரி அவங்களாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஃபேமிலியாக வந்து இந்த படம் பார்க்கலாம். மிஸ் பண்ணிடாமல் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள்.
ஃபேமிலியாக வந்து தான் வந்து நானும் ஃபேமிலியாக வந்து பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
இவங்க தான் என் பொண்டாட்டி. அதனால் ஃபேமிலியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து கூப்பிட்டு வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. போர்லாம் அடிக்கல, நல்லா இருக்கு. பாட்டும் எல்லாம் நல்லா இருக்கு. ஃபினிஷிங் அந்த நல்லா இருக்குது. அந்த எண்டிங் நல்லா இருக்கு. மற்றபடி அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் காமெடி நல்லா இருக்கு படத்துலேயே. அது kadaisi thotta தான் அந்த பையனுக்கு அந்த தோட்டம் வச்சிருக்கிறாங்க கொல்றதுக்குன்ட்டு. வேறு அவ்வளோதான். அது அதை பழி வாங்கிறதுக்கும் இப்போ பண்ணிட்டாரு, பழி வாங்கிட்டாரு. கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. அது அந்த எண்டு நல்லா இருந்துச்சு. அது வனிதா மேமோட அந்த அந்த கூட்டணி சேர்ந்து பண்ணாங்களா, நல்லா இருந்துச்சு. ஹீரோ யாரு? அந்த அவர் தான், ராதாரவி சார் தான். அவர் தான் ஹீரோவே. அதில் நல்லா இருந்துச்சு ப்ரோ, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நல்ல ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டு இப்போ தான் போயிட்டு ஆரம்பிச்சுன்னு சொல்றாங்க. Thanks to all theatres and then audience ரொம்ப நன்றி. இந்த மாதிரி சின்ன படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய ரெகக்னேஷன் கிடைச்சதுக்கு அதனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால மீண்டும் ஆடியன்ஸ் திரும்பி சொல்கிறேன், மறக்காம போய் தேட்டரை போய் பார்த்துருங்க.
சார், ரிலீஸ் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு நாங்கள் எதிர்பார்த்ததை விட. ஏன்னா நமக்கு லாஸ்ட் வீக்கில் டிராகன் நல்லா போயிட்டு இருக்கு இப்போ. தென் இப்போ கரண்ட்லி ரெண்டு படம் நல்ல தரமான படங்கள் வந்திருக்கு. அதோட சேர்ந்து நம்ம படத்துக்கும் ஒரு நல்ல ரிசீவிங் இருக்குன்றது ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஆஹ், நல்ல ஒரு ரீச், ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கிற, ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கிறவங்கன்றதை தாண்டி ஒரு நோன் ஃபேஸ் உள்ள இருக்காங்க. ராதாரவி சார் மாதிரி ஒரு ஆக்டர் இருக்காங்கன்றது ஒரு ஹெல்ப்பாக இருந்தது. அதை தாண்டி ப்ரொடியூசர் நல்லாவே ப்ரொமோஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. நம்ம என்னென்ன ஐடியாஸ் கொடுக்குறோமோ நிறைய ப்ரொமோஷன்ஸ், மக்களை கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்கறதுக்கு நிறைய வேலைகள் நடந்துச்சு சார்.
எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆகுது?
இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் தான் நம்ம கண்டினியூ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
மார்னிங் ஷோ எத்தனை தேட்டரு?
மார்னிங் ஷோ லிமிட்டடாக தான் சார் போட்டிருக்கோம். ஒரு ஃபைவ் ஸ்க்ரீன்ஸ் தான் போட்டிருக்கோம். அது இங்கே கமலால வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா அது ஒரு டீம் மெம்பர்ஸில் பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பப்ளிக்கும் உள்ள வந்திருந்தாங்க. டீம் மெம்பர்ஸோட ஃப்ரெண்ட்ஸ், சினிமா பீப்புள் நிறைய வந்திருந்தாங்க கமலா தேட்டரில். ஏன்னா ஓவராலாக தமிழ்நாடு லெவலில் நிறைய ஈவினிங் ஷோஸ் கொடுத்துருக்காங்கன்றது ஹாப்பியான விஷயம். ஏன்னா அந்த படம் ஒரு த்ரில்லர் மூடுன்றதுனால ப்ரொடியூசர் விரும்பினது ஈவினிங் ஷோ, நைட் ஷோ மாதிரி கேட்டிருந்தாங்க. நிறைய நைட் ஷோ கிடைச்சிருக்கு, ஈவினிங் ஷோ கிடைச்சிருக்கு. ஸோ நல்ல டீசெண்டான ரிலீஸ். எங்களுக்குமே எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷனுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங்காக அந்த படத்தை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
உங்க ரெண்டு பேரும் கம்பெனி எப்படி இருக்கு பிரதர்?
நான் படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிலீஸ்
எப்படிங்க?
ஏன்னா உங்க ரெண்டு ரொம்ப நாள் இப்போ ரெண்டு பேரும் வந்து இவர் வந்து மியூசிக்கும் சரி ப்ரொடியூசரும் சரி ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவாரு.
பண்ணிருக்கேன் அது
ஓகே,
நீங்க படத்தையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க. ரெண்டு பேருக்கு எப்படி செட் ஆச்சு?
கரெக்ட். ஆமாம், பார்த்து பார்த்து பண்ணுறாங்கன்றதுனால அது ஒரு சிங்க் ஆச்சுன்னு தான் சொல்லணும். பொதுவாக அவருமே நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு தான் அந்த படத்தை கொடுத்தாரு. நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பார்த்துட்டு தான் நான் அந்த படத்தை நம்மகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாரு. நாங்களுமே இந்த படத்தை ரெண்டு வாட்டி பார்த்துட்டு இன்புட்ஸ் கொடுத்துட்டு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். ஸோ இந்த காம்போ வந்து நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்குது. ஆஹ் இந்த டீமை வந்து கரெக்டாக ஃபார்ம் பண்ணி கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த உங்களோட மெம்பர்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், இந்த படத்தோட டேரக்டர் வந்து எல்லாருமே கோஆர்டினேட் பண்ணாங்க. ஸோ எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷனுக்கு ஒரு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு மரியாதைக்குரிய ரிலீஸாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன்.
அடுத்தடுத்த கட்டம் மியூசிக் எப்படி போகுமா? மியூசிக்ல இருப்பீங்களா இல்ல ப்ரொடியூசரா?
அல்ல, இப்போ நிறைய பேர் ஆடியன்ஸ் வந்து எனக்கு மியூசிக் தான், ப்ரொடியூசராக இல்லை, ப்ரொடியூசராக வீட்டில் தான். அதனால் இப்போ நிறைய பேர் ஆடியன்ஸ் என்கிட்ட கூப்பிட்டு கை ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா இருந்தது, எங்களை வந்து ரீ ரெக்கார்டிங் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுதான் சந்தோஷம்.
எப்போ டைரக்ஷன் பண்ண போறோம்?
நான் டேரக்ஷன்லாம் கிடையாது, அந்த வேலை எனக்கு கிடையாது.
அப்ப நடிகர் ஆயிட்டீங்களா?
டேரக்ஷன் இல்லை இல்லை நடிகர்
ஸ்க்ரீன்லேயே வர்றீங்க, ஸ்லோ மோஷன் கூட ஹீரோ ஹீரோ மெட்டீரியல் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
அது வந்து டேரக்டர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது. டேரக்டர் சொன்னதுக்காக நடித்தேன். என்னோட என்னோட பேஷன் மியூசிக் தான், அது எல்லாருக்கும் தெரியும். பட் மியூசிக்காக ரெகக்னேஷன் நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஆடியன்ஸ் போகிறவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப அதுதான் ஹாப்பினஸ். அதனால் வீட்டில் வந்து அவங்க ஹாப்பினஸ். அதனால் மக்கள் நன்றி தெரிவிச்சு thank you.
Okay.